மனுஷனா பிறந்த எல்லாருக்குமே ஒவ்வொரு திறமை இருக்குங்க. அந்த திறமைக்கேற்ப ஒரு குறிப்பிட்ட துறையில சிறந்து விளங்குவாங்க. ஆனால் வெகு சிலரால் மட்டும்தான் பன்முக திறமையோட பல துறையிலுமே வெற்றி பெற முடியுங்க. அப்படி சினிமா துறையிலும் சரி, அரசியல் துறையிலுமே சரி தன்னோட திறமையால வெற்றி பெற்றவர் தான் தமிழ்நாட்டோட முன்னாள் முதல்வரான புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். சினிமா துறையில கொடிகட்டி பறந்த இவர் பிற்காலத்தில் அரசியலில் ஈடுபட்டு தமிழ்நாட்டோட சிஎம்மாவும் ஆனாருங்க. அவரை பற்றின ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் என்னோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எம்ஜிஆர் தமிழ் சினிமாவில் நடிக்கிற காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா படத்தில் ஹீரோ நல்லது பண்ணார் அப்படின்னா அவர் நிஜ வாழ்க்கையிலுமே அப்படி தான் இருப்பான் அப்படின்னு சினிமா ரசிகர் நம்பிட்டு இருந்த காலம் உண்டு. அதே மாதிரி படத்தில் வில்லன் அப்படின்னா அவன் நிஜ வாழ்க்கையிலுமே வில்லனாக தான் இருப்பான் அப்படின்னு அவனை பார்த்து பயந்த அல்லது அவனை திட்டின காலமும் அதே காலம்தான். அதுக்கு பெரிய உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா வில்லன் நடிகரான நம்பியார் அவர்களை சொல்லலாங்க. நம்பியார் நிஜ வாழ்க்கையில் ரொம்பவே நல்ல மனுஷன். ஆனால் அவர் சினிமாவில் பார்த்தீங்கன்னா வில்லனாக நடித்ததுனால நிறைய கெட்ட பேரை வாங்கிட்டேன் அப்படின்னு அவரே பல பேட்டியில் சொல்லியிருக்காரு. ஆனால் எம்ஜிஆர் பார்த்தீங்க அப்படின்னா படத்தில் எப்படி மக்களுக்கு நல்லது பண்ணி ஒரு ஹீரோவாக வலம் வந்தாரோ அதே போல தான் நிஜ வாழ்க்கையிலுமே பலருக்கும் நல்லது பண்ணி மக்கள் போற்றும் நாயகனாகவும் ஒரு நல்ல மனிதனாகவும் வலம் வந்தார். இந்த நிலையில தான் அவர் சினிமாவில் நடிக்கிறதுக்கு முன்னாடி நாடகங்களில் நடிச்சுட்டு இருந்தார். அப்போ ஒரு முறை ஒரு ஜோசிகாரரை சந்திக்க நேரிடுது. அவருக்கு இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லாட்டா கூட என்னதான் சொல்கிறாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு கேட்கவே அந்த ஜோசிகாரரோ, நீங்கள் கலைத்துறையில் பெரிய ஆளாக வருவீங்க, ரசிகர்கள் உங்களை பல்லக்களை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அதுக்கு எம்ஜிஆரோ இதெல்லாம் நடக்கவா போகுது அப்படின்னு நம்பிக்கை இல்லாமல் வந்திருக்காரு. நாட்கள் போக போக நாடகத்திலிருந்து அவர் சினிமாவில் நடிக்க ஆரம்பிக்கிறாரு. அவர் நடித்த நாடோடி மன்னன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டாவது வருஷம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றியும் அடையுது. அந்த படத்துக்கான வெற்றியை அந்த வருஷம் அக்டோபர் பதினாறாம் தேதி மதுரை தமுக்கம் மைதானத்தில் பெரிய அளவில் கொண்டாட ஏற்பாடும் செய்யப்படுது. அந்த காலத்திலேயே அந்த வெற்றியை கொண்டாட்டத்தில் ரெண்டு லட்சம் ரசிகர்கள் பங்கேற்றதா சொல்லப்படுது. அதில் எம்ஜிஆரை கொண்டாடும் விதமாக அவரை நாலு குதிரைகள் பூட்டிய ஒரு சேரியட் வண்டியில் ஏற்றி மாலை மரியாதை எல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்வு நடக்கவுமே அந்த ஜோசியர் சொன்னது எம்ஜிஆருக்கு ஞாபகம் வரவே மெய் சிலிர்த்து போயிருக்காரு. அப்போ இருந்தே அந்த ஜோசியக்காரரை எம்ஜிஆர் தேடினதாகவும், ஆனால் அந்த காலகட்டத்தில் டெக்னாலஜி எதுவுமே இல்லாததால் தன்னோட கடைசி காலம் வரைக்குமே அந்த ஜோசியக்காரரை எம்ஜிஆரால் கண்டுபிடிக்க முடியாமையே போயிருக்கு. இந்த இன்சிடென்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும், உங்களுக்கு ஜோசியத்தில் நம்பிக்கை இருக்கா? அப்படி இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயம் ஏதாவது நடந்திருந்தது அப்படின்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.